ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக டேஸ்டியான ஒரு குருமா பதினஞ்சு நிமிஷத்துலையே ரெடி பண்ணிடலாம். இது போல் குருமா செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரெண்டு இட்லி சாப்பிட்றவங்க கூட இன்னொரு இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலீன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடான உடனே ஒரு டீஸ்பூன் சோம்பு. சோம்பு எண்ணெயில் நல்லா பொரிஞ்ச உடனே பத்துலேருந்து பதினஞ்சு பல்லு பூண்டு. பூண்டு சின்ன சின்னதாக இருக்கிறதுனால நான் பதினஞ்சு பல்லு போட்டுக்கிறேன். அதே போல் ஒரு துண்டு இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு எண்ணெயிலேயே மிதமான சூட்டில் நல்லா வறுத்தது போல் எடுக்கணும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போன உடனே ரெண்டு நார்மல் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுவுமே எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் கலர் மாறணுங்கிற அவசியம் இல்லை, கண்ணாடி பதம் வந்தாவே போதுமானதாக இருக்கும். அப்பப்போ கலந்துட்டு கலந்துட்டு வெங்காயத்தை இது போல் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் பாருங்கள், நல்லாவே வதங்கி வந்திருக்கு. குருமாவோட காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகா சேர்த்திக்கலாம். நான் அஞ்சு பச்சை மிளகா பக்கம் சேர்த்திருக்கேன். உங்கள் பச்சை மிளகா எந்த அளவுக்கு காரம் இருக்குது, நீங்கள் எந்த அளவுக்கு காரம் சாப்பிட்றீங்கிறதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகாவை சேர்த்திக்கலாம். பச்சை மிளகாவும் வெங்காயத்தோட சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுட்டு ரெண்டு துண்டு தேங்காவை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதையுமே வெங்காயத்தோட சேர்த்தி நல்லா ஒரு முறை கலந்து விட்டுறலாம். இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் கசகசா போட்டுக்கலாம். அதே போல் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை. வறுத்த வேர்க்கடலைக்கு பதிலாக நீங்கள் முந்திரி பருப்பும் சேர்த்தி இது போல் வெங்காயத்தோட சேர்த்தி நல்லா கலந்துட்டுடலாம். தேங்காவும் வேர்க்கடலையுமே வெங்காயத்தோட சேர்த்தி நல்லா வதங்கிருச்சு. இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே ஆறின பிறகு மிக்சி ஜாரில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடான உடனே கால் டீஸ்பூன் சோம்பு, ஒரு துண்டு பட்டை, கொஞ்சமாக கடல் பாசம். கடல் பாசம் சேர்த்தும் போது குருமா நல்லா வாசனையாக இருக்கும். ரெண்டு கிராம்பு. இது எல்லாமே எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வறுபட்டு வரணும். இதில் நான் மூணு நார்மல் சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஆரம்பத்தில் தக்காளி கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறது போல தான் இருக்கும். இதை நல்லா வதக்கிட வதக்கிட நல்ல ஒரு சாஃப்டான கன்சிஸ்டன்சிக்கு வரும்.
தக்காளியில் குருமாக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள். உப்பு போடும்போது தக்காளி இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவே நல்லா வதங்கி வரும். தக்காளியை இப்போ நல்லாவே கலந்துட்டுட்டு இதில் நான் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்திக்கிறேன். அப்போ இன்னும் கொஞ்சம் நல்லாவே வதங்கி தக்காளியுமே நல்லா சாஃப்ட் ஆகும். ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா கலந்துட்டுட்டு அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா தக்காளி அந்த தண்ணியிலே நல்லா வெந்து பாருங்கள், நல்லா இது போல் சாஃப்டாக வந்திருக்கும். இதில் அரைச்சி வச்சுருந்த வெங்காயம், பச்சை மிளகா, தேங்காவோட பேஸ்ட்டை ஊற்றிடலாம். மிக்சி ஜாரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்தி அதையுமே குருமால ஊற்றி விட்டுடலாம். இப்போ குருமாவை நல்லா ஒரு முறை கலந்துட்டுக்கோங்க. இது இட்லி தோசைக்கு ரெடி பண்ணுறனால கொஞ்சம் குருமா திக்காக இருக்குது. அதனால் நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கிறேன். நீங்கள் சப்போஸ் சப்பாத்திக்கோ இல்லை பூரிக்கோ செய்கிறது போல் இருந்தால் நல்லா திக்கான குருமா செஞ்சோம் அப்படின்னா அதுக்கு நல்லா சூட்டபுளாக இருக்கும். இப்போ நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றின உடனே குருமா நல்லா கரெக்டான பதத்துக்கு வந்திருக்கு. இதை ஒரு முறை நல்லா கலந்துட்டுட்டு கொதிக்க வச்சு எடுத்துடலாம். ஒரு கொதி வந்தாவே போதுமானதாக இருக்கும். கடைசியாக சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்த கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் தூவி விட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு சர்வ் பண்ண வேண்டியதுதான். அவ்வளோதான், இட்லி தோசைக்கு ஏத்தமான சூப்பராக டேஸ்டியான குருமா ரெடி ஆயிடுச்சு. நான் இன்னைக்கு இட்லியோட தான் சர்வ் பண்ண போகிறேன். நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே இட்லி தோசைக்கு குருமா செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.